வணக்கம். தமிழரும் தொழில்நுட்பமும் அப்படிங்கிற பேப்பர்ல இன்னைக்கு நம்ம தேர்ட் யூனிட் பார்க்க போறோம். தேர்ட் யூனிட் என்னன்னு இல்ல எதை பத்தினதுன்னு கேட்டீங்கன்னா உற்பத்தி தொழில்நுட்பம். இந்த உற்பத்தி தொழில்நுட்பம் அப்படிங்கிற யூனிட்ல ஃபர்ஸ்ட் டாபிக் கப்பல் கட்டும் கலை, இல்லைன்னா தமிழர்களுடைய கப்பற்கலை எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். கப்பற்கலை அப்படின்னா என்ன? கப்பலை எப்படி கட்டுறது, அதை எப்படி பராமரிக்கிறது, அதை எப்படி ஓட்டுறது, இந்த மாதிரி செயற்பாடுகள்ல தமிழர்களுடைய தொழில்நுட்பத்தையும் ஈடுபாட்டையும் குறிக்கிறது தான் இந்த கப்பல் கலை. தமிழ்நாடுங்கிறது நீண்ட கடற்கரையை வச்சிருக்கு. கடல் வாணிகம் தொன்று தொட்டு ரொம்ப பழங்காலத்துல இருந்தே இலக்கியங்கள்ல பேசப்பட்டு வருது. இதனால பல வகை கப்பல்கள் வந்து கண்டிப்பா இருந்திருக்கணும். தொன்மை காலத்துல இருந்து தமிழர்கள் வந்து கப்பற்கலையிலையும் கடல் பயணத்திலையும் ரொம்ப தேர்ந்துதான் விளங்கினாங்க. தமிழ் இலக்கியங்கள் பலவற்றிலும் கடலையும் களமும் சாதாரணமா ரொம்ப புழக்கத்துல இருந்திருந்திருக்கு. தமிழர்கள் வந்து கடலை தம்முடைய வாழ்க்கையில ஒரு பகுதியா தான் பார்த்திருக்கிறாங்க. முதல்ல ஓதம் அறிதல். ஓதம்னா என்னன்னா டைட்ஸ். ஓதம் அறிதல் அப்படிங்கிறது சங்க காலத்துல இருந்தே தமிழர் பயன்படுத்திய களம், அதாவது கப்பல் ஓட்டும் தொழில்நுட்பத்துல ஒன்னா பார்க்கப்படுது. ஓதத்தை ரெண்டு வகையா பிரிப்பாங்க. ஒண்ணு கழி ஓதம், ஹை டைட். இன்னொன்னு கடல் ஓதம், லோ டைட். கழி ஓதம் அப்படின்னா கழி ஓதத்தின் போது கடல் நீர் வந்து கரையை நோக்கி வரும். இதே கடல் ஓதம்னா கடல் ஓதத்தின் போது கடல் நீரானது கடல் நோக்கி போகும். இந்த இரு ஓதங்களை பயன்படுத்தி அதை அப்சர்வ் பண்ணி தான் கரையில இருக்கக்கூடிய மக்கள் எப்ப கடலுக்கு போலாம் அப்படிங்கிறத டிசைட் பண்ணுவாங்க. நீகான், அதாவது இது மட்டும் இல்லாம நீகான் அப்படின்னு ஒருவரை குறிப்பிடுறாங்க. அந்த நீகான் அப்படிங்கிறவர் யாருன்னு கேட்டா களம் ஓட்டுபவர், அதாவது கப்பலை ஓட்டக்கூடியவங்களை நீகான்னு சொல்லி சொல்றாங்க. இவங்கள வந்து நீகானும் இல்ல கடலோடினும் இல்ல மாலுமினும் அழைக்கிறாங்க. அடுத்து முன்துறை மற்றும் பெருந்துறை. முன்துறைனா என்னன்னு கேட்டா, முன்துறைங்கிறது சங்க காலத்துல கழிமுகங்களுக்கு வெளிப்பகுதியில காணப்படக்கூடிய ஒரு துறைமுகம், அதத்தான் முன்துறைன்னு சொல்றாங்க. இதே பெருந்துறைனா கழிமுகத்தோட உட்பகுதியை பெருந்துறைன்னு சொல்றாங்க. கழிமுகங்கள்ல வெளிப்பகுதியில நீரோட்டம் குறைவா இருக்கும் அப்படிங்கறதுனால முன்துறையில நங்கூரமிட்டு பாய்மரத்தை இறக்கிட்டு ரொம்ப அதிக வெயிட்டா இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் இறக்கிட்டு கழிமுகத்தோடைய வாய்ப்பகுதியில, அதாவது எண்ட்ல நீரோட்டம் அதிகமா இருக்கும் அப்படிங்கறதுனால பாய்மரத்தை ஏற்றி ரொம்ப வேகமா கழிமுகத்தோடைய உட்பகுதியான பெருந்துறையை நோக்கி கப்பல்கள் போகும். இது மட்டும் இல்லாம கலங்களுடைய வகைகளை சிலவற்றை பிரிக்கிறாங்க. களம்னா என்னது? கப்பல். முதல் வகை கட்டுமர வகை களங்கள், தோணி வகை களங்கள், வல்லம் வகை களங்கள், இந்த மாதிரி பல வகையான களங்களை பிரிக்கிறாங்க. மரங்களுடைய நிறங்களை வச்சே கப்பல்களுடைய தன்மையை வந்து கணக்கிட்டு இருக்கிறாங்க. மரம் கருப்பா இருந்தா பாம்பு வாழுமா, இதே தைலம் போல இருந்துச்சுன்னா தேள் வாழுமா, பல நிறங்கள்ல காணப்பட்டா தவளை வாழுமா அந்த இடத்துல அந்த கப்பல்ல, அதிக சிவப்பா காணப்பட்டா பல்லி வாழுமா, கருப்பு நிறமா இருந்தா தீமை ஏற்படுத்துவதாகவும், ஓட்ட மரமா இருந்தா துன்பம் ஏற்படுத்துவதாகவும், வெள்ளை நிறமா இருந்தா நன்மை விளைவிப்பதாகவும் சங்க கால கப்பல் சாஸ்திரம் வந்து மரங்களை பத்தி ஒரு செய்தியை நமக்கு குறிப்பிடுது.